அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட ராசி பலன்களை காண aanmeegam Info Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ வாங்க, பிறக்கப் போகின்ற ஜனவரி மாதம் உங்கள் ராசிக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும், உங்களது குடும்பம் எப்படி இருக்கும், திருமண முயற்சிகள் சாதகமாக முடியுமா, குழந்தை பாக்கியம் கிடைக்குமா, உத்தியோகத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் குறையுமா, தொழில் வியாபாரத்தில் லாபம் உண்டாகுமா, உங்களது கடன் பிரச்சனை தீருமா என்ற முழுமையான விளக்கத்துடன் இந்த காணொலியில் தெளிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி உங்கள் ராசிக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, உங்கள் ராசியில் சூரிய பகவான் புதன் பகவான் சஞ்சரித்து வருகிறார். மற்றும் தைரிய வீரியஸ்தானத்தில் சனி பகவானும் சுக்கிர பகவானும், சுகஸ்தானத்தில் ராகு பகவானும், ரணருண ரோகஸ்தானத்தில் குரு பகவான் வக்ரமடைந்த நிலையிலும், அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும், தொழில் ஸ்தானத்தில் கேது பகவானும் சஞ்சரித்து வருகின்றனர். மற்றும் இந்த மாதத்தில் கிரக மாற்றங்கள்னு பார்த்துக்கிட்டோம்னா, ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி புதன் பகவான் விருச்சிக ராசியிலிருந்து உங்கள் ராசியில் சஞ்சரிக்க போகிறார். மற்றும் ஜனவரி மாதம் பதினான்காம் தேதி சூரிய பகவான் உங்கள் ராசியிலிருந்து மகர ராசிக்கு சஞ்சரிக்க இருக்கிறார். மற்றும் ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதி செவ்வாய் பகவான் கடக ராசியிலிருந்து பின்னோக்கி சென்று மிதுன ராசியில் சஞ்சரிக்க போகிறார். மற்றும் ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி புதன் பகவான் உங்கள் ராசியிலிருந்து மகர ராசியில் சஞ்சரிக்க போகிறார். அதனைத் தொடர்ந்து ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சுக்கிர பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசியில் சஞ்சரிக்க இருக்கிறார். இந்த கிரக மாற்றங்கள் மற்றும் கிரக நிலை காரணமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாதத்தின் தொடக்கத்தில் உங்கள் ராசியில் சஞ்சரித்து வரும் சூரிய பகவான் மற்றும் புதன் பகவானால் அனைத்து காரியங்களிலும் வெற்றி உண்டாகும். பண வரவு மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். புதிய வாகனம் வாங்கும் யோகமும் இந்த மாதத்தின் தொடக்கத்தில் உண்டாகும். சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் ஏற்படக்கூடும். தைரிய வீரியஸ்தானத்தில் சனி பகவான் மற்றும் சுக்கிர பகவானின் சேர்க்கையால் தெய்வ பக்தியும் ஆன்மீகத்தில் நாட்டமும் அதிகரிக்கும். புண்ணிய தலங்களுக்கு சென்று வரும் வாய்ப்புகள் ஏற்படும். அதே போல பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரித்து வருவதால் உறவினர்களால் அடிக்கடி பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதால் இந்த மாதத்தின் தொடக்கத்தில் கூடுமானவரை அளவோடு பேசுங்கள். கணவன் மனைவிக்கு இடையே சிறு சிறு அளவில் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் ஒருவரை ஒருவர் இந்த மாதத்தில் அனுசரித்து செல்வதும் நல்லது. அதே போல குடும்பத்திலும் அடிக்கடி பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். ரணருண ரோகஸ்தானத்தில் குரு பகவான் வக்கரமடைந்த நிலையில் இருப்பதால் நண்பர்களிடம் எதிர்பார்க்கும் உதவிகள் கிடைக்கும். சிலருக்கு நண்பர்களால் வாழ்க்கையில் நல்ல திருப்பங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. தொழில் ஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சரித்து வருவதால் அலுவலகத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள் கிடைக்கும். இருந்தாலும் இந்த மாதத்தின் தொடக்கத்தில் பணி சுமை அதிகமாகவே இருக்கும். சக ஊழியர்கள் உங்கள் பணிகளில் உதவிகரமாக இருப்பார்கள். சிலருக்கு வேலையில் இடமாற்றமும் ஊர் மாற்றமும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கும்.
கேது பகவானின் அருளால் தொழில் மற்றும் வியாபாரத்தில் விற்பனை அதிகரிப்பதுடன் லாபமும் படிப்படியாக உயரும். இருந்தாலும் இந்த மாதத்தில் முன்பின் தெரியாதவர்களுடன் ஒப்பந்தம் செய்து கொள்ள வேண்டாம். ஷேர் மூலம் ஆதாயம் வருவதற்கான வாய்ப்புகளும் இந்த மாதத்தில் உங்களுக்கு உள்ளது. ஜனவரி மாதம் பதினான்காம் தேதி சூரிய பகவான் உங்கள் ராசியிலிருந்து மகர ராசிக்கு சஞ்சரிக்க இருப்பதால் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் காணப்படும். எதிரிகளின் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். வெளி வட்டாரத்தில் உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். உறவினர்களும் நண்பர்களும் ஜனவரி மாதம் பதினான்காம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு மிகவும் உதவிகரமாக இருப்பார்கள். ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதி செவ்வாய் பகவான் கடகராசியிலிருந்து பின்னோக்கி சென்று மிதுன ராசியில் சஞ்சரிக்க இருப்பதால் சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உறவினர்கள் வகையில் சிறு சிறு பிரச்சனைகளும் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் பொறுமையுடன் இருப்பதும் மிகவும் அவசியம். ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி புதன் பகவான் உங்கள் ராசியிலிருந்து மகர ராசியில் சஞ்சரிக்க இருப்பதால் எதிரிகளால் பிரச்சனைகளும் கடன் தொல்லைகளும் ஏற்படக்கூடும். குடும்ப பெரியோர்களின் அறிவுரையின்படி நடந்து கொண்டு அவர்களின் ஆதரவையும் இந்த மாதத்தில் பெறுவது நல்லது. ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் அலுவலகத்தில் சக ஊழியர்களின் செல்வாக்கு அதிகரிக்கும். பணிகளில் அவர்களின் ஒத்துழைப்பும் கிடைக்கும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்ற சலுகைகளும் இந்த மாதத்தில் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி முதல் புதன் பகவானும் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் தொழில் மற்றும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். எதிரிகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் நீங்கும். புதிய முயற்சிகள் வெற்றி தருவதாக அமையும். வியாபாரத்தை விரிவுபடுத்தும் எண்ணம் இருந்தால் அதற்கான முயற்சிகளில் இந்த மாதம் ஈடுபடலாம். ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சுக்கிர பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசியில் சஞ்சரிக்க இருப்பதால் நிறைய பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலையை இந்த மாதத்தின் இறுதியில் உங்களுக்கு உண்டாகும். ஒரு சில காரிய தடைகள் ஏற்பட்டாலும் முடிவில் சுபமாக முடியும். மனதில் புது தெம்பும் உற்சாகமும் தோன்றும். பொருளாதாரம் திருப்திகரமாக இருக்கும். குடும்பத்தில் சுப விரயங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே இருக்கும். சொத்து பிரச்சனையில் இழுபறியான நிலையே நீடிக்கும். வாகனத்தில் மிகவும் கவனமாக செயல்படுவது அவசியம். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். தொழில் வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஜனவரி மாதம் நன்மையான மாதமாக அமையப் போகிறது. ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் கேது பகவான் தொழில் முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார். உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் அனைத்தும் நீங்கும். வெளிநாட்டு தொடர்புகள் அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக வேலைக்கு முயற்சித்தவர்களின் கனவு நனவாகும். அனைத்திலும் இந்த மாதத்தில் கவனமாக இருப்பது அவசியம். உங்களுடைய வேலைகளை இந்த மாதத்தில் பிறரிடம் ஒப்படைக்க வேண்டாம். இந்த மாதத்தில் புதன் பகவான் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் கவனமாக செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீர்கள். உங்களுடைய திறமை வெளிப்படும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். இழுபறியாக இருந்த முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும். புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகும். எதிர்பார்த்த பணம் வரும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் ஒவ்வொன்றாக நீங்கும். கணவன் மனைவிக்குள் இணக்கமான நிலை ஏற்படும். புதிய நண்பர்கள் வழியே ஒரு சில அனுபவங்களையும் அடைய வேண்டியதாக இருக்கும்.
மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவானால் இதுவரை உங்கள் வாழ்க்கையில் இருந்த நெருக்கடிகள் ஒவ்வொன்றாக விலகும். எடுக்கின்ற முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும். நினைத்ததை சாதித்திடக்கூடிய சக்தி உண்டாகும். ஒரு சிலர் புதிய வாகனம் வாங்குவீர்கள். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஜனவரி மாதம் விருப்பங்கள் பூர்த்தியாகும் மாதமாக அமையப் போகிறது. உங்களுடைய நட்சத்திரநாதன் சுக்கிர பகவான் மாதம் முழுவதும் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் குடும்பம், தொழில், உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடிகள் நீங்கும். வருமானம் அதிகரிக்கும். தடைப்பட்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும். உங்களுடைய வியாபாரம் விருத்தியாகும். பழைய முதலீட்டில் இருந்து லாபம் வரும். பணியாளர்கள் ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். வசதி வாய்ப்புகள் அதிகரிக்கும். குடும்பத்தில் நிம்மதியான சூழல் ஏற்படும். முயற்சி ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவான் உங்கள் முன்னேற்றத்திற்கு வழிகாட்டுவார். நினைத்த வேலைகளை நடத்தி முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். பத்தாம் இடத்தில் கேது பகவான் சஞ்சரித்து வருவதால் வெளிநாட்டு முயற்சிகள் ஆதாயத்தை உண்டாக்கும். வேலைக்காக வெளிநாடு செல்வதற்கு முயற்சி மேற்கொண்டவர்களின் கனவு நனவாகும். புதன் பகவான் உங்கள் திறமையை வெளிப்படுத்துவார். சமூகத்தில் அந்தஸ்தும் மரியாதையும் அதிகரிக்கும். உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தில் சஞ்சரிக்கும் ராகு பகவான் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் ஒரு சிலர் புதிய வாகனம் வாங்கும் வாய்ப்பும் இந்த மாதத்தில் உள்ளது. உத்திராடம் ஒன்றாம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஜனவரி மாதம் யோகமான மாதமாக அமையப் போகிறது. ஜென்ம ராசிக்குள் சூரிய பகவான் சஞ்சரிப்பதால் வேலை பலு அதிகரிக்கும். உங்கள் திறமை வெளிப்படும். எதிலும் வேகமாக செயல்படக்கூடிய நிலை உண்டாகும். முயற்சி ஸ்தானத்தில் சனி பகவானும் மற்றும் சுக்கிர பகவானின் சேர்க்கையால் உங்கள் வாழ்வில் முன்னேற்றம் உண்டாகும். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். இந்த மாதத்தில் உறவினர்களின் ஆதரவு கிடைக்கும். நினைத்த வேலைகளை நினைத்தபடி நடத்தி முடிப்பீர்கள். அலுவலக பணியில் இருந்த நெருக்கடிகள் நீங்கும். ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றமும் பதவி உயர்வும் கிடைக்கும். தடைப்பட்டிருந்த வேலைகள் ஒவ்வொன்றாக நடைபெற ஆரம்பிக்கும். வருமானம் அதிகரிக்கும். பொன் பொருள் சேர்க்கையுடன் ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். தைரியமும் தன்னம்பிக்கையும் புதன் பகவானின் அருளால் அதிகரிக்கும். சகோதரர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். உடன் பணிபுரிபவர்களின் ஆதரவு கிடைக்கும். இழுபறியாக இருந்த பிரச்சனை வழக்குகள் உங்களுக்கு இந்த மாதத்தில் சாதகமாக முடியும். நன்றி, வணக்கம்.